ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to JAJO triple T சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஒரு ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எள்ளு கொழுக்கட்டை.
எள்ளு கொழுக்கட்டை. எள்ளு கொழுக்கட்டைக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? என்னென்ன போட்டிருக்கீங்க?
இப்போ இது அரிசி ஊற போட்டிருக்கேன். ஒரு மூணு மணி நேரம் ஊற போட்டு அரிசி வந்து ஆட்டி வச்சுருக்கேன்.
ம்
ஆட்டுக்கல்லில் ஆட்டி வச்சுருக்கேன். அப்புறம் நான் புழுங்கல் அரிசி.
ம் என்ன அரிசிங்கம்மா? புழுங்கல் அரிசி மூணு மணி நேரம் ஊற வச்சு ஆட்டி எடுத்திருக்கீங்க.
ஆமாம், மூணு. ஆமாம், ஆட்டி எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சம் இதாக இதாக தண்ணி பதமாக கொஞ்சம் லேசாக இருக்கும்.
ஓகே.
அது வந்து வதக்கிட்டேன், நெய் ஊற்றி வதக்கிட்டு ஒரு இதில் எடுத்து வச்சிருக்கேன்.
ம் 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 ம்
எடுத்து வச்சுருக்கேன்.
அதாவது மாவை அரைச்சிட்டு சு சுடு தண்ணி வச்சு.
ஆமாம். ஆ ஆஹா, சுடு தண்ணி இல்லை, சும்மா எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அதிலே வதக்கிறது.
ஆ தண்ணி. ஓ, வதக்கிட்டு சூடு பண்ணியிருக்கீங்க அடுப்பில் வச்சு.
ஆமாம் ஆமாம், சூடு பண்ணியிருக்கேன். ஆமாம், அது சூடு பண்ணவும் நல்லா கரெக்டாக வந்துருச்சு.
ஓகே ஓகே. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கு.
ஆமாம். இப்போ அந்த எள்ளுக்கு எள்ளு கொழுக்கட்டைக்கு எள்ளில் வந்து நடக்கடலை, பொட்டுக்கடல, எள், கருப்பட்டி எல்லாம் போட்டு மிக்சியில் எண்ணெயை எள்ளு எண்ணெய் வதக்கிறேங்க.
இது எள்ளில் என்னென்ன போட்டிருக்கீங்கம்மா? ம் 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 ம்
எள் வதக்கிட்டு நடக்கடல போது பொக்கெல்லாம் எடுத்துடணும்.
ம்
அதை அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் எள் க வறுத்துட்டேன், கொஞ்சம் லேசாக வறுத்துட்டு லேசாக வறுத்துட்டு மொதல் எள் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிடுவேன்.
ம்
அதை அரைச்சிட்டு அப்புறம் நடக்கடலையும் பொட்டுக்கடலையும்
ம் மறுபடியும் அதை மட்டும் சொல்லிடுங்கம்மா. அந்த அரைச்சது எள்ளு,
எள் வதக்கிடுவேன். எள் கொஞ்சம் சூடு பண்ணி வதக்கிட்டு பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி கருப்பட்டி எல்லாம் போட்டு மிக்சியில் ஆட்டிட்டு.
எள்ளு, நடக்கடலை, பொட்டுக்கடலை, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டு மிக்சியில் கருப்பட்டி மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டியிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே, இப்போ ஓட்டி எடுத்தால் இந்த மாதிரி வந்துடுது.
ஓ ஆமாம், இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே, இதில் கொஞ்சம் ஆயில் விட்டு நம்ம உருண்டை.
ஆமாம், ஆயில் வந்து தொக்கு. ஆமாம், உருண்டையாட்டம் பண்ணிடணும்.
ஆ,
உருண்டையாட்டம் பண்ணி வச்சுட்டா நல்லா இது காஞ்சிருச்சு.
சப்பாத்தி கட்டையில் தேய்க்கணும் அதெல்லாம் எதுவும் இல்லை,
இல்லை இல்லை இல்லை, கையிலேயே தேய்ச்சி க ஆமாம், க கையில் இது செஞ்சு அப்புறம் ஒரு தொக்கு வைக்க வேண்டியதுதாங்க.
கையே ஆயுதம். ம்
நல்லா கெட்டி ஆயிடுச்சு. கொஞ்சம் அப்படியே வச்சுருந்தேன்.
ம் பரவாயில்ல, மாவு வந்து துண்டில் ஒட்டவே இல்லை. ஏன்னா நம்ம எண்ணெயில் இது பண்ணியிருக்கனால.
ஆஹா, ஒட்டாது. ஆமாம்.
ஆ
ம். இப்போ இதுவே கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் ஒட்டிடும். இது நல்லா இதாக இருக்கனால ஒட்டலை.
ம் ம் அந்த பதம் ரொம்ப முக்கியம். ம்
ஆ, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது.
ம் அந்த மூடி ஒரு அழுத்தம் கொடுத்தா போதும். ம்
ம் அவ்வளோதான்.
சூப்பர்மா,
ம்
சூப்பர். என்ன ஊற்றணுமா?
நெய் நெய் எது வேணாலும் ஊற்றலாம், எது வேணாலும் ஊற்றலாம்.
நெய் ஊற்றணுமா?
காயாமல் இருக்கும்.
ம் ம் ம். அந்த ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்காது, சாஃப்டாக இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம். ம் இல்லைன்னா உங்களுக்கு காஞ்சி போன மாதிரி இருக்கும்.
ம் சூப்பர்.
சூடாக இருக்கும்.
ஆறட்டும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருச்சுன்னா அப்படியே லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.